நம்ம இப்போ அடுத்தது இரண்டாம் இடம், அது என்னத்தை சொல்லுது சார்? இரண்டாம் இடம் என்பது மெயினாக நமக்கு பார்க்க வேண்டியது வாக்குஸ்தானம். தனம், வாக்கு, குடும்பம், இந்த மூன்றையும் சொல்லுவது இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடம் சரியில்லை என்று சொன்னால், சரியில்லைன்னா என்ன, அதில் அசுப கிரகங்கள், அசுபர்கள், கெடுதலான கிரகங்கள் இருந்தால் என்ன பலன்கள், அதை தான் நம்ம ஒரு மேலோட்டமாக பார்க்க போகிறோம். இரண்டாம் இடம் என்றால் தனம், வாக்கு, குடும்பம், இதை எல்லாத்தையுமே சொல்லக்கூடியது. இப்போ ஒருத்தருக்கு இரண்டாம் இடத்திற்கான அதிபர், அந்த இரண்டாம் இடத்திற்கான அந்த ஸ்தானத்திற்கான அந்த அதிபர், அந்த கிரகம் நன்றாக இல்லை என்றால், சப்போஸ் நீசம் பெற்று விட்டாலோ மறைந்து விட்டாலோ அவருக்கு பேச்சு வர்றதுக்கு கூட தாமதமாக இருக்கலாம். நீங்கள் இப்போ அவருக்கு அந்த மாதிரி இரண்டாம் இடம் கெட்டு போனவர்களுக்கு வந்து போய் ஜா சாதாரணமாக கேட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு பேச்சே லேட்டாக தான் வந்திருக்கும். அல்லது அவர் பேச தயங்குவார். வாழ்நாள் முழுக்கவுமே ஒரு கற்றறிந்த சபையிலோ அல்லது பள்ளியிலோ கல்லூரியிலோ அவர் படிக்கும்போதோ அல்லது நண்பர்களிடத்திலோ வாயை ரொம்ப அவர் வாயே திறக்க மாட்டாருங்க அப்படின்னு. அது காரணம் வந்து அவருடைய இரண்டாம் இடத்தினுடைய அமைப்பு. அப்போ இரண்டாம் இடம் என்பது வாக்கை பற்றி சொல்லுகிறது. அந்த வாக்கு தெளிவாக இருக்குமா, தயக்கம் இல்லாமல் இருக்குமா, துணிவோடு இருக்குமா, இதை சொல்லுது. அதுக்கப்புறம் அவருக்கு அமையக்கூடிய குடும்பத்தை பற்றி சொல்லுது. குடும்பம் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, அவர் குடும்பத்தை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுவாரா அல்லது குடும்பம் இவரை காப்பாற்றுமா, இது எல்லாத்தையுமே அந்த இரண்டாம் இடத்தில் பார்த்து விடலாம். அதுக்கப்புறம் தனம், அவருக்கு வரக்கூடிய திரவியங்கள், செல்வங்கள், அவருக்கு எப்படி எப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் செல்வங்கள் வரும், அவருக்கு நீடிச்சு இருக்குமா, அவருக்கு வருமானங்கள் வருமா, இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த இரண்டாம் இடம் என்பது. அப்போ இந்த இரண்டாம் இடத்திற்கான அதிபர் அசுப கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலோ அல்லது மறைவு பெற்று விட்டாலோ அல்லது நீசமாகி விட்டாலோ, முன்னாடி சொன்ன மாதிரி தான் அஸ்தங்கதம் அஸ்தமனமாகிவிட்டாலோ அவருக்கு அந்த இரண்டாம் இடம் கெட்டு போய்விட்டது என்று அர்த்தம். அப்போ அவர் கண்டிப்பாக என்ன ஆகும், அந்த பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அப்போ அவரை போய் நம்ம வந்து நீங்கள் தயக்கம் இல்லாமல் பேசணும், நீங்கள் இப்படி இதாக இருக்குன்னா அவருக்கு முடியாது. அதுதான் நான் சொன்ன முன்னாடி, ஜனனகால ஜாதக பலனை யாராலையும் மாற்ற இயலாது. என்னதான் நம்ம அவரை தலைகீழ வச்சாலும் அவர் அவர் சுபாவப்படி தான் அவர் இருப்பார். அவரை வந்து நம்ம ஒரு நாளும் திருத்தி பெரிய அப்படி ஒரு பெரிய இதாக கொண்டாட முடியாது. அது வந்து தேவையில்லாத முயற்சி. அப்போ இரண்டாம் இடம் கெட்டு போயிருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும்.